ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் இங்கு அனைவர்க்கும் வாழ்வு உண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் இங்கு அனைவர்க்கும் வாழ்வு உண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
இரவினில் தீபமுண்டு, இந்த இல்லத்தில் ஒளியும் உண்டு. இரவினில் தீபமுண்டு, இந்த இல்லத்தில் ஒளியும் உண்டு. எங்கள் இருதய அன்பர் விழித்திருந்தால் எந்த இரவிலும் காவலுண்டு. எங்கள் இருதய அன்பர் விழித்திருந்தால் எந்த இரவிலும் காவலுண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
மார்க் மூன்று இருபது இருபத்தி ஒன்று. அதன்பின் இயேசு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். நல்லாருக்கு நாடு சிலை வைக்காவிட்டாலும் நாவால் சிறை வைக்காது இருந்தால் பெரிது. பிறர் நலன் விரும்பி பாவப்பட்டோர் மீது பரிவு கொண்டு ஊன் உறக்கம் மறந்து உழைப்போரை குதர்க்கமாய்த்தான் பார்க்கிறது உலகம். பணத்துக்கும் பதவிக்கும் பிறரை ஏய்த்து பிழைப்போரை தலைவன் என்று வணங்க துளியும் யோசிக்க துணியாதவர்கள் உண்மையாய் பிறர் நலன் விரும்புவோரை பலவாறு பேச துணிவது வேடிக்கையான வலி நிறைந்த உண்மை. வீதியோர ஏழை தொழிலாளர்களிடம் ஐந்துக்கும் பத்துக்கும் பேரம் பேசி அந்த சில்லறையை சட்டை பையில் இட்டு மகிழ்வதும், ஐம்பது ரூபாய் டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி படம் பார்த்து மகிழும் முரண்பட்ட மனிதர்களாய்த்தானே பல சமயம் நாமும் நடந்து கொள்கிறோம்.
ஊருக்கு உழைப்பவர்களை, நாட்டுக்கு போராடுபவர்களை ஆதரிக்காவிட்டாலும் அலட்சியப்படுத்தாமலும் நாம் நல்லது செய்யவில்லையே என்ற குற்ற உணர்வை சரிக்கட்ட நல்லாரை இகழாது இருத்தலும் ஒருவித புண்ணியமே. சகித்து கொள்பவர்கள் ஏமாளிகள் அல்ல, பொறுத்து கொள்பவர்கள் கோழைகள் அல்ல. ஒவ்வொருவருக்குள்ளும் அழகான ஆன்மா ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அதனை மேலும் பிரகாசிக்க வைக்க கடவுளின் இதயத்தோடு இதயம் வைத்து அவரின் இதய துடிப்பாய் நம் வாழ்வின் செயல்பாடுகள் அமையட்டும். சிந்தனை. கனியுள்ள மரத்திற்கே கல்லடி அதிகம், மனசான்றோடு வாழ்வோருக்கே சொல்லடி அதிகம். ஜெபம். இயேசுவே, நல்லது செய்வதில் மனம் தளராதிருக்கவும் எவரையும் இழிவாக கருதாதிருக்கவும் என் எண்ணம், சொல், செயல் அனைத்தும் உம்மை சார்ந்து இருக்கவும் என் ஆன்மா உம்மில் வேரூன்றி இருக்கவும் உம் இறை அருளால் என்னை வழி நடத்தும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
வெள்ளிக்கிழமை காலை ஜெபம். பரம திருத்துவத்திற்கு இப்பொழுதும் எப்பொழுதும் எல்லா படைப்புகளாலும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாக கடவது. சர்வேசுரன் ஸ்துதிக்கப்படுவாராக. அவருடைய பரிசுத்த நாமம் ஸ்துதிக்கப்படுவதாக. மெய்யான தேவனும் மெய்யான மனிதருமாகிய இயேசு கிறிஸ்துநாதர் ஸ்துதிக்கப்படுவாராக. இயேசுவின் நாமம் ஸ்துதிக்கப்படுவதாக. பலிபீடத்தின் மகா பரிசுத்த தேவ திரவிய அனுமானத்தில் இயேசு கிறிஸ்து ஸ்துதிக்கப்படுவாராக. மகா பரிசுத்த தேவனின் மகத்துவம் பொருந்திய மாதாவாகிய மரியாள் ஸ்துதிக்கப்படுவாராக. அவருடைய பரிசுத்தமும் மாசற்றதுமாகிய அவரது உற்பவம் ஸ்துதிக்கப்படுவது. சர்வேஸ்வரன் தமது சம்மனசுகளிலும் அச்சிஷ்டவர்களிலும் ஸ்துதிக்கப்படுவாராக. நித்திய சர்வேஸ்வரா, உம்முடைய சர்வ வல்லபமுள்ள மகத்துவத்துக்கு முன் சாஷ்டாங்கமாய் விழுந்து கிடக்கிற அடியோனை பாரும். தேவரீரை ஆராதித்து இந்த ராத்திரியில் நீர் எமக்கு செய்த உபகாரங்களுக்காக நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறேன். தேவரீருடைய திவ்ய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவும் நீர் எனக்கு செய்த சகல உபகாரங்களுக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரமாகவும் பாக்கியமான மரணத்தையும் நித்திய ஜீவியத்தையும் நான் அடைவதற்காகவும் எனது இத்தின கிரியைகள், வார்த்தைகள், நினைவுகள் எல்லாவற்றையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். இதனால் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் பாவிகள் மனம் திரும்பவும் திருச்சபையின் கருத்துக்கள் பாக்கியமாய் நிறைவேறவும் ஆசிக்கிறேன். இவைகளை இயேசுநாதருடையவும் தேவ மாதாவினுடையவும் சகல அச்சிஷ்டவர்களுடையவும் பேறு பலன்களோடும் திருச்சபையின் பொக்கிஷங்களோடும் ஒன்றாய் சேர்க்கிறேன். தேவரீரை மன்றாடுகிற வரப்பிரசாதத்தின் பலமுள்ள உதவியை கொண்டு ஒரு சாவான பாவத்தையே அற்ப பாவத்தையோ ஒரு காலும் கட்டிக்கொள்ள மாட்டேன் என்றும் இந்த நாளின் தனி ஆத்தும சோதனைக்கு பின் பிரமாணிக்கமாய் இருப்பேன் என்றும் உறுதியான பிரதிக்கினை செய்கிறேன்.
இன்றைக்கு நான் அடையக்கூடுமான சகல பலன்களையும் பெற்றுக்கொள்ளவும் உலகெங்கும் செய்யப்பட போகிற சகல திவ்ய பூசை பலிகளில் பங்கு பெறவும் ஆசையாயிருக்கிறேன். நித்திய பிதாவே, உமது உயர்ந்த மகத்துவங்களுக்கும் நான் தேவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஐகாரங்களுக்கு சரியாக உமக்கு ஒப்புக் கொடுக்க என்னிடத்தில் ஒன்றுமில்லை. நீர் உமது பிரியமெல்லாம் வைத்த உமது அதனையே உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். அவர் எங்களுடைய இரட்சணியத்துக்காக கொண்ட கசப்பான உன் துன்பங்களையும் வெளி துன்பங்களையும் அவர் எங்களுக்காக இவ்வுலகில் நடந்த நடைகளையும் செய்த கிரியைகளையும் சொன்ன வார்த்தைகளையும் அன்புள்ள ஆசைகளையும் வணக்கத்திற்குரிய பார்வைகளையும் செய்த ஜபங்களையும் பிடித்த ஒரு சந்தி உபவாசங்களையும் கண் விழிப்புகளையும் சிந்தின கண்ணீர்களையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நித்திய பிதாவே, நாங்கள் உலகத்தை பகைத்தவர்களாய் உபாக்கு நல்ல வழியாக செய்வதற்கு வேண்டிய வரப்பிரசாதங்களை தந்திருளும். அதற்காக எங்கள் இரட்சகராகிய இயேசுநாதர் கொண்ட திருக்காயங்களையும் சிந்தின இரத்த துளிகள் யாவையும் அவர் செய்த சகல புண்ணியங்களையும் அவர் ஜீவியத்தின் பேறுகளையும் பட்ட பாடுகளையும் மரணத்தையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நான் வெகு பாவங்களை கட்டுக்கொண்டேனே சுவாமி, என் பேரில் தப்பிதம், என் பேரில் தப்பிதம், என் பேரில் கனமான தப்பிதம். நான் உம்மையும் உமது நித்திய ராஜ்யத்தையும் சட்டை செய்யாமல் கட்டிக்கொண்ட தோஷ துரோகங்களையும் எல்லாம் உமது திருக்குமாரனும் எங்கள் அடிய ஆண்டவருமாகிய அவர் திருமுகத்தை பார்த்து பொறுத்து கொள்ள உம்மை மன்றாடுகிறேன். எங்களுக்கு தேவ மாதா அனுபவித்த வியாகுலங்களையும் சகல அச்சிஷ்டவர்கள் பட்ட துன்பங்களையும் பார்த்து நாங்கள் நல்ல மரணம் அடையவும் நித்திய மோட்சானந்த பாக்கியங்களுக்கு பாக்கியவான்களாகவும் தயை செய்தருளும். இக்காலை நேரம் துவங்கி மாலை நேரம் வரையிலும் யாதோர் பிசகின்றி உமது ஊழியத்திற்கு பிரமாணிக்கமாயிருக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். ஆண்டவரே, மனோவாக்கு கெட்டாத இரக்கம் நிறைந்த உமது திருக்கரங்களில் என்னுடைய சரீரம், புத்தி, சிந்தனை, வாக்கு, கிரியைகளையும் என் சுவாசத்தையும் சம்பாஷணைகளையும் என் ஆயுசின் ஓட்டத்தையும் என் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் என்னுடைய அவஸ்தையையும் கையளித்து உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோடு நான் வாழ்த்தி துதிக்கிறேன். ஆமென். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என் மரண பிரியந்தம் உம்முடைய பரிசுத்த ஊழியத்தாலும் நல்ல காரியத்தாலும் நிலைநிற்கவும் கடந்த காலத்தில் செய்த பயனற்ற காரியங்கள் இனி வருங்காலத்திலாவது முழுவதும் உமக்கு பிரியப்படும் காரியங்களை செய்ய ஆரம்பிக்கவும் அனுக்கிரகம் பண்ணியருளும். ஆமீன்.
காவலான சம்மனசுக்கு ஜெபம். ஓ கடவுளானவருடைய சம்மனசானவரே, ஏக பிதாவினுடைய கிருபா ரட்சத்தினாலே உமது பரிசுத்த காவலுக்குள் வைக்கப்பட்டவனாயிருக்கிற என்னை இன்று எல்லா நிலைகளிலும் கிரியைகளிலும் சீர்பெற நடத்தி காத்தருளும். ஆமீன். சர்வேஸ்வரன் நம்மை எல்லா துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றி ஆசீர்வதித்து நித்திய பாக்கியத்தில் சேர்ப்பாராக. விசுவாசிகளுடைய ஆத்துமங்கள் சர்வேஸ்வரனுடைய இரத்தத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவருடைய சமாதானமும் அவருடைய பரிசுத்த பாடுகளின் புண்ணிய பேர்களும் சமணசுகளின் பாதுகாவலும் சர்வேஸ்வரனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய சகல அச்சிஷ்டருடைய வேண்டுதலும் இப்போதும் எங்கள் மரண நேரத்திலும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாக்க கடவன. ஆமேன். ஆண்டவரே, சர்வ சக்தி படைத்தவனான தெய்வமே, இதோ நான் சகல சிருஷ்டி சிருஷ்டவர்களுடைய நாமத்தினாலே உமது தெய்வ மகத்துவத்துக்கு முன் பணிந்து நமஸ்கரிக்கத்தக்க சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறேன். நானே ஓர் நீச பாவியாயிருக்க இதை எப்படி நிறைவேற்றுவேன்? அது என்னால் கூடும், நான் அதை செய்ய வேண்டியதுதான். ஏனென்றால் நீர் இரக்கத்தின் தகப்பன் என்றும் அழைக்கப்படுவதில் மகிமை கொள்கிறீர். எங்கள் பேரில் வைத்த பட்சத்தினாலே எங்களுக்காக சிலுவையில் மரித்து எங்களுக்காக பீடங்களின் பேரில் நிமிடத்துக்கு நிமிடம் பலியை புதுப்பித்துக் கொண்டு வருகிற உமது ஏக சுதனை எங்களுக்காக கொடுத்தீர். ஆகையால் நாங்கள் பாவியானாலும் சேசுநாதரிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவனாகி சம்மனசுகள் அச்சிஷ்டவர்களுடைய பக்தியோடும் மாசில்லாமல் உற்பவித்து மரியாயின் இருதயத்தின் தார் பிரியங்களோடும் உமது சமூகத்தில் வந்து சகலமான சிஷ்டவர்களுடைய பெயராலே இப்போது செய்யப்பட போகிற பூசைகளையும் இவ்வுலகின் முடிவு பிரியந்தம் செய்யப்பட போகிற பூசைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். மேலும் உமது வரம்பற்ற தேவ மகத்துவத்துக்கு ஈடான மகிமை நமஸ்காரம் பண்ணவும் உமது கோபாக்கினையை அமர்த்தி கணக்கற்ற எங்கள் பாவங்களுக்காக உமது நீதிக்கு பரிகாரம் பண்ணவும் நீர் எங்களுக்கு செய்த உபகாரங்களுக்கு சரியான நன்றி அறிந்த தோத்திரம் பண்ணவும் என் பேரிலும் சகல பாவிகள் பேரிலும் ஜீவிக்கிறவர்களும் மரிக்கிறவர்களுமாகிய விசுவாசிகள் பேரிலும் திருச்சபையின் பேரிலும் விசுவாசமாய் அதில் காணப்பட்ட தலைவராகிய அச்சிஷ்ட பாப்பானவர் பேரிலும் கடைசியாய் பிரிவினைக்காரர்கள், பதிதர்கள், புறவினத்தார் மனம் திரும்பி இரட்சணியமடைய அவர்கள் பேரில் உமது இரக்கம் வரவும் இந்நாளிலும் எந்த சமயத்திலும் என் ஜீவியத்திலும் எந்த நேரத்திலும் இந்த காணிக்கையை புதுப்பிக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். சொல்லில் அடங்காத நிர்பந்தங்களுக்கும் கடின மரணத்திற்கும் உள்ளாக திருவுளமான இயேசுவே, தேவரீர் பட்ட இத்தனை பாடுகள் எல்லாம் அடியோருக்கு வியர்த்தமாய் போக வெட்டாமல் அவற்றின் பலனை எங்களுக்கு தந்திருளும் சுவாமி. ஆமேன்.